ஆளுங்கட்சி ஜெயிக்க தான் அதிமுக எதிர்கட்சியை உதவுதுன்னு குற்றச்சாட்டு வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணா டிஎம்கே டிஎம்கேக்கு உதவுறத ஏற்கனவே கோயம்புத்தூர் எலெக்ஷன்ல பார்த்து அண்ணாமலைக்கு தோக்கடிக்கும் போது அது தெரிஞ்ச விஷயம்.
தொகுதியில பாத்துட்டோம், அண்ணாமலை
கள்ள உறவு இருக்கு திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும்.
இருக்கு.
ரெண்டு பேரும் கூட்டாக தான் இருக்கிறாங்க, கூட்டணியாக தான் இருக்காங்க.
ரெண்டு பேரும் கூட்டாதான் இருக்கு.
அதிமுக திமுக மறைமுக பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
மறைமுக கூட்டணியா? மறைமுக.
ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா பாஜக தான் அவங்களுடைய முதலீடு. அப்படி இருக்கும்போது யாருக்கு போடுவாங்க? பாமக போடுவாங்களா? போட மாட்டாங்க.
அப்புறம் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்துக்கு பிறகு வருது அந்த பகுதி தான் எதிர்ப்பு இருக்கும்ல.
இருக்கு, இங்கே தான் எல்லாம் மறந்துடுறாங்களே, என்ன பண்ணாலும் அடுத்து செய்யணும் மறந்துடுறாங்களே மக்கள்.
திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தான் டஃப். அண்ணாமலை வேற ஃபாரினுக்கு போறாரு, 6 months course போறாரு. போயிட்டு வந்தோம்னா இன்னும் சூடு ஏறும் அவருக்கு.
அப்படிதான்.
நேத்து பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி பேசின ஒரு விஷயத்தை தான் டிபேட்டா எடுத்துட்டு இருக்காங்களே தவிர ஆக்கப்பூர்வமா சரி அடுத்த இந்த நிதியாண்டுல வந்து நம்ம இவ்வளவு கடன் சுமையில இருக்கோம், இதுக்கு புதுசா பொருளாதார கொள்கைகள் என்னவா இருக்கு, வேலை வாய்ப்புகள் என்னவா இருக்கு, இதை சார்ந்த மத்த வளர்ச்சிக்கான விஷயங்களை பத்தி யாருமே பேச மாட்டேன்றாங்க.
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவர் வந்து துரோகம் பண்ணிட்டாரு. ஏடிஎம்கே வந்து பக்கா துரோகி. இன்னைக்கு வந்து திமுக வந்து மேல மேல வர்றதுக்கு காரணம் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான்.
இப்ப நாம் தமிழர் நிக்கிறதுனால அவர் கூட ஆதரவு கேட்கிறாரு இபிஎஸ் கிட்ட.
ஆமா,
ஒருவேளை இந்த ஓட்டு நாம் தமிழருக்கு போகுமா அதிமுக காரங்களுக்கு?
வாய்ப்பு இருக்கு பிரதர், நாம் தமிழர் வாய்ப்பு இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு அந்த கட்சிக்கு நன்மையை பயக்குமா? அதனால அதிமுகவுடைய வாக்கு பாமக கிடைக்குமா அப்படின்றதுல சந்தேகம் இருக்கு. Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான் இப்ப வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு பிரச்சாரம் எல்லாம். அந்த இடைத்தேர்தல்ல முக்கிய எதிர்கட்சியான அதிமுக அந்த தேர்தலை புறக்கணிச்சாலும் அந்த கட்சியை சுற்றி நிறைய சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா வந்து சீமான் அவர்களும் எடப்பாடி கிட்ட வந்து ஆதரவு கேட்டிருந்தாரு, அவங்க மறுத்திருக்காங்க. அதே போல பாமகவுடைய அன்புமணி ராமதாஸ் வந்து பிரச்சாரத்துல அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கு வாக்களிக்கணும்னு கேட்டிருந்தாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, நம்ம இந்த தேர்தலில் புறக்கணிக்கிறோம் அப்படின்றதுல அதிமுக தொண்டர்கள் வந்து தெளிவா இருக்கும், அதனால யாரும் யாருக்கும் வாக்களிக்க கூடாதுன்ற மாதிரியான கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால அதிமுகவுடைய வாக்கு பாமக கிடைக்குமா அப்படின்றதுல சந்தேகம் இருக்கு. ஆனாலும் இந்த முடிவு எடப்பாடி பழனிசாமியுடைய முடிவு யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா இருக்கும், இது குறித்து மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேர்தல் வருது இல்ல, ஒண்ணுல கொஸ்டின் சிம்பிள் தான். அதிமுக புறக்கணிக்கிறாங்க, பாமக வந்து அன்புமணி என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதிமுக காரங்க எங்களுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லியிருந்தார் பிரச்சாரத்துல. இன்னைக்கு இபிஎஸ் வந்து நம்ம புறக்கணிக்கிறோம், பாமகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதிமுக வாக்காளர்கள் ஓட்டு அப்ப யாருக்கு போகும்? கண்டிப்பா திமுகவுக்கு போட மாட்டாங்க. அப்ப நாம் தமிழருக்கு போடுவாங்களோ?
அது சொல்றதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா அவங்களே வந்து கூட்டணியாக தான் இருக்காங்க. திமுகவும் அண்ணா திமுகவும் கூட்டாக தான் வேலை செய்கிறாங்க.
அப்படியா?
அப்படி இருக்கும்போது யாருக்கு ஓட்டு போடுவாங்க? திமுக தான் போடுவாங்க.
திமுகவுக்கு தான் போடுவாங்க.
ரெண்டு பேரும் கூட்டாக தான் இருக்கிறாங்க, கூட்டணியாக தான் இருக்காங்க.
ரெண்டு பேரும் கூட்டா தான் இருக்கு.
அண்ணா திமுக திமுக மறைமுகமாக பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
மறைமுக கூட்டணியா? மறைமுக.
ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா பாஜக தான் அவங்களுடைய முதல் எதிரி. அப்படி இருக்கும்போது யாருக்கு போடுவாங்க? பாமகவுக்கு போடுவாங்களா? போட மாட்டாங்க.
அப்ப சீமான் நிக்கிறார், நாம் தமிழருக்கு அப்ப ஓட்டு போட சொல்லு மறைமுகமா வாய்ப்பு இருக்கா?
அது வந்து அவங்க விருப்பமா போயிடும். அவங்க எப்படி போடாதேன்னு சொல்லுவாங்க? சொல்ல மாட்டாங்க.
ஆனா அப்ப அதிமுக ஓட்டு திமுகவுக்கு தான் போகும் உறுதியா.
போவோம்.
அதனால இந்த எலெக்ஷன்ல அப்ப திமுக தான் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா?
அது எப்படி நீங்க சொல்லுவீங்க? அதுல விருப்பப்பட்டா தான் போடுவாங்க. இவங்க சொல்லிட்டா
ஏன்னா வழக்கமா ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா இது வந்து கள்ளக்குறிச்சி விழச்சாராய மரணத்துக்கு பிறகு வருது. அந்த பகுதி தான் எதிர்ப்பு இருக்கும்ல
இருக்கு. இவங்க தான் எல்லாம் மறந்துடுறாங்களே. என்ன பண்ணாலும் அடுத்து செய்யணும் மறந்துடுறாங்களே மக்கள். மக்கள் யாரும் ஞாபகமா இருந்து செய்யறாங்க.
மக்கள்.
இவங்க மேல இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு, இவ்வளவு பிரச்சாரம் இருக்கும்போது யாராவது ஓட்டு போடுவாங்களா? எப்படி ஜெயிச்சு வராங்க? இந்த கடைசி நேரத்துல இவங்க என்ன பண்றாங்க? அவங்களுடைய உத்தியை கையாண்டவங்க ஜெயிச்சிடுறாங்கல்ல. அப்புறம்
ஆனா அப்ப பாமக வந்து டஃப் கொடுப்பாங்கல்ல, கண்டிப்பா டஃப்பான ஒரு ஃபைட்டர் தான் இருக்கும்.
கண்டிப்பா கொடுப்பாங்க. தப்பு தான், தப்பு தான்.
Okay, thank you. தானே ஜெயிக்கும், எதுக்கு தேர்தல் செலவுலாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனா திமுக RS Bharathi என்ன சொன்னாருன்னா, நீங்க புறக்கணிக்கிறீங்க, ஆனா நீங்க புறக்கணிக்கிறது மூலமா உங்க ஓட்டு வந்து பாமகவுக்கு தான் போகும், நீங்க மறைமுகமா இன்னும் பாஜக பாமக கூட்டணியில தான் இருக்கீங்கன்ற மாதிரி அவர் சொல்ல, ஆனா இன்னைக்கு பாமகவுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு.
ம்
அப்ப இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்க, திமுக அதிமுக மறைமுக கூட்டணி தான், ஆளுங்கட்சி ஜெயிக்க தான் அதிமுக எதிர்கட்சியை உதவுதுன்னு குற்றச்சாட்டு வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது உண்மைதான்.
எது
அண்ணா டிஎம்கே டிஎம்கேக்கு உதவுறத ஏற்கனவே கோயம்புத்தூர் எலெக்ஷன்ல பார்த்து அண்ணாமலைக்கு தோக்கடிக்கும் போது அது தெரிஞ்ச விஷயம்.
தொகுதியில பாத்துட்டோம் அண்ணாமலை
ஏன்னா அவங்களுடைய ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் இவங்க எடுத்து புரட்டக்கூடாதுன்ட்டு இவங்களுடைய ஐடியாவே அதுதான். சேஃப்கார்ட் பண்ணிக்கிறாங்க இவங்க அண்ணா டிஎம்கே.
ஓ, நம்ம மேல எந்த ஊழல் வழக்கு வந்துடக்கூடாது
கள்ள வந்துடக்கூடாது, கள்ள உறவு இருக்கு திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும்
இருக்கு. அப்ப அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ள உறவு இல்ல, திமுக
கள்ள உறவு இல்லை. ஏன் தொண்டர்கள் வந்து இப்ப வெறுத்துட்டாங்க. தலைமையில இருக்க ஒரு இந்த இவங்க தான் அவங்களுடைய ஓட்டெல்லாம் போகுமே தவிர தொண்டர்கள் அண்ணா டிஎம்கே உடைய தொண்டர்கள் ஓட்டெல்லாம் அண்ணா டிஎம்கேக்கு போகாது போகாது.
போகாது,
கண்டிப்பா தொண்டர்கள் வந்து அண்ணா டிஎம்கே உடைய தொண்டர்கள் வந்து வெறுத்துட்டாங்க, திமுக போட மாட்டாங்க.
திமுகவுக்கு போட மாட்டாங்க.
ஏன்னா புரட்சி தலைவியும் எம்ஜிஆர் அவர்களும் ஆமா எதிர்த்த கட்சியை வந்து போய் இன்டைரக்டா போடுங்கன்னா போட மாட்டாங்க.
அது திமுக அவ்வளவு எதிர்த்திருக்காங்க,
உண்மையான தொண்டர்கள் போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
Chances are there for PMK
ஆனா வந்து இப்ப பாமகவுடைய கோட்டையா அந்த தொகுதி இருக்கு.
இருக்கு.
அதிமுகவுடைய சப்போர்ட்டும் இருந்தா கொஞ்சம் அவங்க போட்டி பலமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா
நாம் தமிழர் சீமானும் எடப்பாடி அவர்களுக்கெல்லாம் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சாரு.
ஆமா ஆமா, கேட்டார்.
அவரும் ஆதரவு கேட்டாரு, ஆனா அவர் மறுத்துட்டாரு ஆதரவை.
ஆமா,
அப்போ இந்த ஓட்டு நாம் தமிழர் பாமக அப்படி கலந்து போக வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல, நாம் தமிழருக்கு ஓட்டுக்கு தனி பேங்க் இருக்கு, சுவிட்ச் ஓவர் பண்ண மாட்டாங்க. நாம் தமிழருக்கு ஒரு யங்கர் ஜெனரேஷன் ஓட்டு இருக்கு, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் வராது இந்த எலெக்ஷன்ல. ஏன்னா பாமகவுடைய அந்த கேஸ்ட் ஓட்டு கண்டிப்பா வந்துடும். அதுவும் அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில வந்த சம்பவத்தை வச்சு கொஞ்சம் ஓட்டு ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு நல்ல ஒரு டஃப் ஃபைட்டை வந்து பாமக கொடுப்பாங்க அப்படின்னு.
ஆமா ஆமா, கொடுப்பாங்க. டஃப் ஃபைட் கண்டிப்பா.
இப்ப நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க அதிமுக திமுகக்குள்ள கள்ள உறவு இருக்குன்னு.
ஆமா
இப்ப வந்து ஒரு பொறுப்பான பெரிய எதிர்கட்சியா இருக்கிறவர் வந்து ஒரு எலெக்ஷனை தவிர்க்கிறாரு. ஏற்கனவே தொடர் தோல்விகள்ல ஒற்றை தலைமையில வந்து இருக்கு.
ஆமா, இருக்கு இருக்கு.
2026ல இவர் கட்சியை கரை சேர்த்துருவாரா இல்ல என்ன ஆகும்?
டெஃபினட்டா ஆகாதுங்க, கரஸ் இருக்காது. சான்சஸ் are for BJP தான், செகண்ட் பிளேஸ் தான்.
பிஜேபி
செகண்ட் பிளேஸ் அவங்க தான் வருவாங்க.
அவங்க தான் வருவாங்க
திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தான் டஃப்.
அப்படிதான்
அண்ணாமலை வேற ஃபாரினுக்கு போறாரு, 6 months coach போறாரு. போயிட்டு வந்தோம்னா இன்னும் சூடு ஏறும் அவருக்கு.
அப்படிதான் இருக்குன்னு. Okay sir, thank you sir, thank you sir.
Sir, thank you very much.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து அதிமுக புறக்கணிக்கிறதா சொல்லிட்டாங்க. அந்த புறக்கணிப்பு வந்து டிஎம்கே என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஓட்டு பாமகவுக்கு போகும், மறைமுக கூட்டணி திமுக, அது அதிமுக வந்து பாஜக கூடன்னு. இப்ப வந்து பாமகவுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் சீமானும் ஆதரவு கேட்டிருக்காரு, அதுக்கும் இவர் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அப்போ அதிமுக தொண்டர்களுடைய வாக்கு யாருக்கு போகும்? இந்த முடிவு யாருக்கு பயனளிக்கும்?
இதுல பாத்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி இந்த சாராய இதுவே பாத்தீங்கன்னா ஒரு திட்டமிட்ட ஒரு செயல் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பரவலா வந்துட்டே இருக்கு.
சீமான்.
ஏன்னா அதுக்கு இப்போ லேட்டஸ்டா நக்கீரன்ல பாத்தீங்கன்னா இவங்க 40க்கு 40 ஜெயிச்சதுக்கான வெற்றி விழா, இந்த பக்கம் இடைத்தேர்தல் வருது, அந்த பக்கம் தமிழக சட்டசபை கூடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் வருது, இதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் நடக்குது. பட் என்னவா இருந்தாலுமே ஒரு இடைத்தேர்தலில் வந்து ஒரு ஆளுங்கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குமே தவிர, நம்ம இங்க வந்து ஒரு ஜாதி ரீதியிலான ஒரு ஓட்டு வங்கி அதை சார்ந்து நடக்கிற அரசியல் விளையாட்டு தான் இதெல்லாமே தவிர வந்து பெருசா வந்து இந்த ஓட்டுகள் சிதறும், பாமக அது ஒரு அட்வான்டேஜா போய் முடியும் அப்படின்னு சொன்னா அது எந்த அளவுக்கு உண்மைன்றது வந்து நம்மளால இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனா ஒரு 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 ரேஷியோஸ்ன்னு எடுத்து பார்த்துட்டீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு தேர்தல் அரசியல் களத்துல வந்து ஆளும் கட்சி தான் என்னைக்குமே ஜெயிச்சிருக்காங்க, இன்னைக்கும் அதுவாக தான் இருக்கும். அதிமுக ஏன் பின்வாங்கினாங்க அப்படின்னா அங்க போட்டி போடுறதுக்கோ அங்க ஆளுங்கட்சி செலவு செய்யற அளவுக்கான பணமும் மற்ற விஷயங்களும் அவங்க கிட்ட இல்லைன்றதுதான் உண்மை.
ஓகே ஓகே, அதனால இல்ல, அவங்க என்னன்னா எடப்பாடி வந்த பிறகு தொடர் தோல்வி ஒற்றை தலைமையில வந்து
பணபலம் தான் பணம் இல்ல தொடர் தோல் அப்படின்லாம் நீங்க சொல்லிட முடியாது.
ஒரு எல்லாத்துக்குமே வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப்னு ஒண்ணு வேணும். இப்போ பிஜேபி வந்து தமிழ்நாட்டுல ஒரு ரேஷியோ எல்லாரும் பிஜேபி பத்தி பேசுறாங்க அப்படின்னா என்னவா இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் வந்து தினத்துக்கு ஒரு அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒண்ணுமே இல்லை, நம்ம நாட்டுல இருக்கிற எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா நேத்து பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி பேசின ஒரு விஷயத்தை தான் டிபேட்டா எடுத்துட்டு இருக்காங்களே தவிர ஆக்கப்பூர்வமா சரி அடுத்த இந்த நிதியாண்டுல வந்து நம்ம இவ்வளவு கடன் சுமையில இருக்கோம், இதுக்கு புதுசா பொருளாதார கொள்கைகள் என்னவா இருக்கு, வேலை வாய்ப்புகள் என்னவா இருக்கு, இதை சார்ந்த மத்த வளர்ச்சிக்கான விஷயங்களை பத்தி யாருமே பேச மாட்டேன்றாங்க. அவன் சொல்லிட்டான் ஜாதி மதம் ஜாதி மதம் இதை பத்தியே அரசியல் தான் பேசிட்டே இருக்காங்களே தவிர ஆக்கப்பூர்வமா எந்த விஷயமே நடக்கவே இல்லையே. அப்ப இப்படிதான் நம்மளும் அதை கைத்தட்டி ரசிச்சுட்டு போயிட்டே இருக்கோமே.
ஓகே ஓகே, அதனால இதை வச்சு
அதனால வந்து என்னைக்கு வந்து இந்த ஜாதி மதம் இந்த அரசியல் நாட்டு நிஜமான ஒரு முன்னேற்றத்திற்கான பாதை என்ன, அடுத்து நம்ம சந்ததிகளுக்கு வர்றவங்களுக்கான நம்ம என்ன மாதிரி ஒரு வேலை வாய்ப்புகள் உருவாக்க போறோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த அளவுக்கு டெவலப் பண்ண போறோம். அவங்க இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு. கள்ளக்குறிச்சியில வந்து விஷச்சாராய சாவுகள் இவ்வளவு இருக்குன்றீங்கல்ல, அப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்போ இன்னைக்குதான் அந்த விஷயங்கள் வெளியில வருது அப்படின்னா இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி நம்ம குளத்தூர்ல இங்க லோக்கல்ல கிடைக்குது கள்ளச்சாராயம்.
ஓ கள்ளச்சாராயமா?
செங்கல்பட்டு போய் இப்போ ரீசெண்டா அந்த ஒரு அதான் ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்கும் பொழுது தொடர்ச்சி அதான செய்திகள் வருது, அதுக்கப்புறம் அப்படியே அதை ஆஃப் ஆயிடுது, அதுக்கப்புறம் புதுசா ஒரு விஷயம் அது தொடர்ச்சியான அது விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏதோ அந்த அன்னைக்கு ஒரு சென்சேஷனல் டாபிக், அந்த அன்னைக்கு ஒரு விஷயங்கள் வந்து நம்ம கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில தான் போயிட்டே இருக்கு.
Okay okay sir, thank you thank you.
Thank you.
அதிமுக போட்டியிடல புறக்கணிக்கிறோம் அப்படின்ட்டாங்க.
ஆமா,
ஏன்னா எப்பவுமே ஆளுங்கட்சி தானே ஜெயிக்கும் அப்படின்ட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாமக பிரச்சாரத்துல வந்து அதிமுக காரங்க எங்களுக்கு ஓட்டு போடணும் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் பண்ண, எடப்பாடி பழனிசாமி இல்ல இல்ல நம்ம புறக்கணிக்கிறோம், யாருக்கும் ஓட்டு போடாதீங்க பாமக.
இல்ல எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவர் வந்து துரோகம் பண்ணிட்டாரு. சசிகலா அம்மாவுக்கும் VK அவரு நம்ம டிடிகே தினகரனுங்க வந்து துரோகம் பண்ணிட்டாரு.
டிடிவி
எப்படி ஓபிஎஸ்க்கு வந்து இவங்க வந்து ஒரு முதலமைச்சர் பதவியை கொடுத்து ஐயா நீங்க வந்து வெளியே போய்க்கோங்க சொல்லுவாங்கன்னா அவர் ஓபிஎஸ் எவ்வளவு ஒரு தன்மையா வெளியே போனாரோ அது மாதிரி இவர் வந்து இது பண்ணல. எடப்பாடி வந்து உண்மையிலே வந்து ஏடிஎம்கே வந்து பக்கா துரோகி.
துரோகம் பண்ணிட்டாங்க.
அவர் ஏடிஎம்கே பக்கா துரோகம் பண்ண போய் தான் இன்னைக்கு கட்சியோட அடையாளமே இல்லாம இருக்கு. இன்னைக்கு வந்து திமுக வந்து மேல மேல வர்றதுக்கு காரணம் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான். திமுக வந்து இவர் வந்து பணம் வாங்கிட்டு இவர் வந்து திமுக கட்சி வந்து வளர்ந்துட்டு இருக்காரு.
திமுகவா எடப்பாடி தான் வளர்த்து விடுறது.
திமுக வந்து அவர் தான் வளர்ந்துட்டு இருக்காரு. ஏன் இவங்களாம் ஒண்ணு சேர வேண்டியதானே? அன்னைக்கு அந்த அம்மா காலில் விழுந்து நீ வந்து போய் முதலமைச்சர் சீட் நீ கேட்டல, நீ போய் கேட்டல. திமுக வளர்த்து விடுற காரணமே முழுக்க முழுக்க காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான்.
எடப்பாடி பழனிசாமி
ஆனா அண்ணன் டிடிவி தினகரனும் அம்மா சின்னம்மா சசிகலாவும் வந்து இவரை வளர்த்து விட்டு இன்னைக்கு வந்து நம்பிக்கை துரோகத்துல வந்து இவங்க வந்து மோசம் போயிட்டாங்க, ரொம்ப மோசம் போயிருக்காங்க.
மோசம் போயிருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல வந்து அப்படி இப்படி சொல்றாரு, யாருக்கும் ஓட்டு போடாதீங்கன்னா ஆனா அண்ணா திமுக காரங்க எப்படி ஓட்டு போட தான் போறாங்க.
இல்ல அதிமுக காரங்க வந்து இல்ல அதிமுக காரங்க வந்து உண்மையிலே ஒரு விசுவாசமா இருந்தாங்கன்னா பாமகவுக்கு போடுவாங்க.
அது திமுகவுக்கு போடுவாங்களா?
இல்ல அப்படின்னா அவங்களோட சாய்ஸ் தான் பொறுத்து தான் இருக்கு. இந்த பிஜேபி நம்ம எடுத்துக்கணுமா? இந்த நம்ம
இடைத்தேர்தல வந்து ஆளுங்கட்சி தான் வருவாங்க இடைத்தேர்தல. அது எல்லாத்துக்குமே தெரியும், ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆனா ஓரளவுக்கு ஒரு டஃப்பான ஃபைட் கொடுக்கலாம்.
ஆனா மக்களா வந்து யோசிச்சு ஓட்டு போட சொல்லுங்க. நம்ம சொல்லுறது பதிவு பண்ணதை மக்களா யோசிச்சு ஓட்டு போடட்டும். அங்க எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை குடும்பங்கள் எல்லாம் பாத்துக்காங்க.
இல்ல அதுதான் புரியுது. இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, ஆளுங்கட்சி தான் எப்பவும் ஜெயிக்கும். ஆனா நம்ம ஆர்கே நகர்ல பார்த்தோம், ஆளுங்கட்சி எதிர்த்து அன்னைக்கு தினகரன் ஜெயிச்சாரு.
ஆமா, அது இல்ல அன்னைக்கு வந்து அந்த 20 ரூபா உங்களுக்கு தெரியுங்களா?
இதே
20 ரூபா அந்த பிரச்சனை தெரியும்ல, டோக்கன் தெரியுங்களா?
டோக்கன். ஓகே.
அது ஒரு சில நேரத்துல வரும், ஆனா எப்பவுமே வரும்னு எதிர்பார்க்க முடியாது.
ஆனா இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து கள்ளக்குறிச்சியில இவ்வளவு பெரிய மரணங்கள்லாம் நிகழும் போது அங்க ஒரு
ஆனா அது மக்களா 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 இந்த மாதிரி நம்ம குடும்பத்துல நம்ம அம்மா தங்கச்சி இந்த மாதிரி பிள்ளைங்களாம் இறந்துருக்கு, அவங்ககிட்ட நம்ம கேள்வி கேட்டு அவங்ககிட்ட ஒப்படைச்சிருவோம். இதை அவங்ககிட்ட கேள்வி கேட்டு அவங்ககிட்ட ஒப்படைச்சிருவோம். அவங்க என்ன சொல்லுதாங்க ரிசல்ட் தெரியும். அப்போ வந்து ஆளுங்கட்சி ஜெயிக்குதா?
இப்ப இதுல வந்து மக்கள் வந்து எப்பவுமே ஒரு காமனா எந்த கட்சி தொண்டர்கள் இல்லாதவங்களும்
காமன் என்னன்னா அவங்கள்ட்ட அவங்கள யோசிக்க விடுறது கிடையாது. எந்த கட்சிக்காரங்களும் யோசிக்க விட கிடையாது. இன்னைக்கு பிரச்சனை, நம்ம வீட்டுல ஒரு பிரச்சனை நடந்ததா, நாளைக்கு வந்து அவங்க ஃப்ரீயா இருப்பாங்க, நாளை கழிச்சு ஃப்ரீயா இருப்பாங்க அப்படின்னு இருப்பாங்க.
சிவகாசியில வந்து லேபர் வந்து சிவகாசியில லேபர் வந்து இந்த வெடி விபத்துல வந்து செத்து போறாங்க. 3 லட்ச ரூபா கொடுக்காங்க. இவன் கொளுத்து போய் சாராயம் கூட செத்து போறான், இவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்காங்க. இது என்ன கவர்மெண்ட்?
இப்படிதான் இருக்கு அப்படின்றீங்க.
இதை எப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு லேபரு அவன் உயிரை பணைய வச்சு ஒரு லேடிஸு ஜென்ஸு எல்லாருமே செத்து போறாங்க, இறந்து போறாங்க. அவங்களுக்கு வந்து 3 லட்ச ரூபா கொடுக்காங்க. இவன் கொடுத்து போய் செத்து போறவங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபா கொடுக்காங்க. அப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சி செத்து போனோம்னா நமக்கு வந்து போய் நம்ம குடிச்சோம்னா 10 லட்ச ரூபா அப்படிங்கிறது இந்த மக்கள்.
நீங்க இப்ப சொல்லும் போது சொன்னீங்க எடப்பாடி தான் திமுக வளர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அன்னைக்கு சசிகலா கூட பேசும்போது சொன்னாங்க, இந்த கொடநாடு வழக்குல ஆமை வேகத்துல போகுது, இது ஏதோ ஒண்ணு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
அப்போ ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமி தான் மேல இருக்க வழக்குகள்னால இந்த மாதிரி கட்சியில இருக்கிற உட்பகையினாலே பயப்படுறாரோ தேர்தலை சந்திக்க?
கண்டிப்பா பயப்படுறாரு. தேர்தலை அவர் சந்திக்க வேண்டியதுதானே, பயப்படுறாரு. ஏன் உனக்கு பிச்சை போட்டாங்க, அவங்க உனக்கு பிச்சை போட்டாங்க, அந்த பிச்சையை நீ ஏன் நிக்க நீ வந்து இது பண்ணல? ஜென்டில்மேன் யாரு?
அப்ப 2020
ஜென்டில்மேன் வந்து ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் வந்து ஜென்டில்மேனு. உள்ள இருங்கன்னா இருங்கங்காரு, வெளியே போனா வெளியே போங்காரு. ஏங்க அதிமுக நிறைய மாவட்ட செயலாளருக்கு நிறைய மினிஸ்டருக்கு அறிமுகப்படுத்தினதே வந்து டிடிவி அண்ணன் தினகரனும் அக்கா சின்னம்மா சசிகலாவும் தான் வந்து அறிமுகப்படுத்துவாங்க. அது எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும், சரியா?
ஓகே சரி, இப்படி இருந்தா அதிமுக எதிர்காலம் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
இவங்க 3 பேரும் சேர்ந்தாதான் இதாகும். இல்ல அப்படின்னா எடப்பாடி வந்து இன்னும் இருந்தாருன்னா இந்த இதே கட்சி வந்து காணாம போன மாதிரி தான் ஆகும். அதுக்கப்புறம் வந்து அண்ணன் டிடிவியும் அவரு ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அப்புறம் நம்ம சின்னம்மா சசிகலாவும் இவங்க வந்து சேர்ந்து ஒரு ஒரு புதுசா இந்த ஜெயலலிதா எப்படி வந்தாங்களோ அது மாதிரி இவங்க வந்து வருவதற்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்கு. அதுக்கு கண்டிப்பா அந்த மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.
ஆதங்கத்துல மக்கள் பேசினாலுமே அடுத்தது வர்றதும் வந்து டிஎம்கே தான் வரும், திமுக தான் வரும்.
திமுக தான் வரும்.
ஏன்னா அவங்ககிட்ட ஒற்றுமை இல்லை அப்படிம்பாங்க. அது மக்களா பார்த்து ஜெயிச்சாங்கன்னா புதுசா யாராவது ஓட்டு போடணுமோ? அதுக்காண்டி நான் அண்ணாமலை பேசல, யாருமே பேசல. நான் யாருக்குமே நான் வந்து நான் இந்த வாட்டி நான் போட்டது வந்து ஓட்டு வந்து நான் டிஎம்கே தான் போட்டேன், டிஎம்கே தான் போட்டேன்.
டிஎம்கே தான். MP election.
ஏன் இப்படி திருவான்மியூர் நான் டிஎம்கே தான் போட்டேன். எல்லாருமே இப்படி இருக்கும்போது நான் மட்டும் எப்படி நான் திருந்த முடியும்? நன்றி வணக்கம்.
Thank you.
நன்றி வணக்கம்.
ஏன்னா இப்ப ஏடிஎம்கேல வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம புறக்கணிக்கிறோம், அதனால பாமகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அன்புமணி வந்து பிரச்சாரத்துல அதிமுக காரங்களை எங்களுக்கு ஓட்டு போடணும்னு கேக்குறாரு. ஒரு பக்கம் நாம் தமிழரும் இவங்களுடைய ஆதரவை கேட்கிறாங்க. அதிமுக வாக்காளர்களுடைய வாக்கு இந்த தேர்தலில் யாருக்கு போகும்? நாம் தமிழருக்கு போகுமா பாமகவுக்கு போகுமா?
அதிமுகவோட நாம் தமிழர் தான் போகும்.
நாம் தமிழருக்கு தான் போகும். எதனால பாமகவுக்கு சொல்லிட்டாருன்றதுனால போகாதுன்னு நினைக்கிறீங்களா?
புரியல, பாமக போயிட்டாரு அப்படின்னா இப்போ என்னன்னா ரெண்டு பேரும் ஓரளவு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறதுனால ஓட்டாங்க போகும். சீமான் சீமான்
சீமானுக்கு போக வாய்ப்பு இருக்கு. மத்தபடி ஆனா இந்த தேர்தலே திமுக தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா?
திமுக தான் ஜெயிக்கணும் அப்படி கருத்து. ஃபர்ஸ்ட் கேட்டதுக்கு கரெக்டான பதில் இது எப்படி நம்ம சொல்ல முடியாது.
ஏன்னா பொதுவா இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா இந்த தடவை கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் எல்லாம் நடந்திருக்கு அந்த பகுதி தான், அதெல்லாம் எதிரொலிக்கும் தானே?
கண்டிப்பா இருக்கு, அதெல்லாம் இருக்கு.
திமுகவுக்கு தோல்வி அடைய வாய்ப்பு இருக்கா?
இருக்கு.
இருக்கு. ஓகே. நீங்க பொதுவா இப்ப நீங்க அங்க ஓட்டு இல்ல உங்களுக்கு, இருந்தாலும் நீங்க அந்த பகுதி மக்களுக்கு நீங்க சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? யாருக்கு போடலான்றது உங்க கருத்தா இருக்குங்க.
யாருக்கு போடலான்னா இப்போ அவங்க அதிமுக புறக்கணிச்சிட்டாங்க. அதிமுக ஆதரவாளர் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு போட்டாங்க.
போட்டா நல்லா இருக்கும். Okay, thank you. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதுல அதிமுக புறக்கணிக்கிறதா சொல்லிட்டாங்க. அப்ப அதிமுக புறக்கணிக்கிறதுனால அந்த ஓட்டு பாமகவுக்கு போகும் அப்படின்னு RS பரவியில திமுக சொல்லியிருந்தப்போ, இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம புறக்கணிக்கிறோம், பாமகவுக்குலாம் நம்ம ஓட்டு போக கூடாதுன்றதை சொல்லியிருக்காரு. அப்ப இந்த எலெக்ஷன்ல அதிமுக வாக்காளர்களுடைய ஓட்டு யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க? நாம் தமிழருக்கு போகுமா இல்ல ஓட்டே போட மாட்டாங்களா?
பிரதர், பொதுவா ஒரு விஷயம் என்னன்னா, பண்ருட்டி, விக்கிரவாண்டி அந்த பக்கம் எல்லாமே வன்னியர் பெல்ட், சரிங்களா? அங்க வந்து பாமகவோட கோட்டைன்னு சொல்லுவாங்க மேக்சிமம். இப்ப என்னன்னா, இவங்க டிஎம்கே யார் கூட கூட்டணி தான் ஈஸியா வந்துடலாம், இல்லைன்னா யார் எல்லாரும் கொஞ்சம் டஃபா தான் வரும். ஆமா, ஏன்னா பாமக அங்க பவர் கொஞ்சம் ஜாஸ்தி.
ஜாஸ்தி இருக்கு.
இவங்க எப்படி இப்போ பண்ருட்டியோ விழுப்புரமோ கடலூரோ, அதே மாதிரி இப்போ அவங்க அன்புமணி அவங்க ஒய்ஃப் நின்னாங்க பாருங்க, அந்த தருமபுரி, இவங்கெல்லாம் அங்கங்க இருக்கு.
தர்மபுரி
சேலத்துலலாம் அவங்களுக்கு அந்த பெல்ட் இருக்கு, வன்னியர் பெல்ட் இருக்கு.
இது வன்னியரோட கோட்டையா இருந்தாலும் அவங்க அதிமுக கூட கூட்டணியில இல்ல, பாஜக கூட்டணி.
ஆமா
பாஜகவுக்கு பெரிய வாக்கு வங்கி இல்ல, ஆனா அதிமுகவுக்கு இருக்கு.
ஆமா இருக்கு.
இப்போ நாம் தமிழர் நிக்கிறதுனால அவர் கூட ஆதரவு கேட்கிறாரு இபிஎஸ் கிட்ட.
ஆமா,
ஒருவேளை இந்த ஓட்டு நாம் தமிழருக்கு போகுமா அதிமுக காரங்களுடைய?
வாய்ப்பு இருக்கு பிரதர், நாம் தமிழ் வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் இது பர்சனலா இருக்கு.
ஓகே.
ஆமா,
பொதுவா வந்து ஒரு இடைத்தேர்தல்ல ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த எலெக்ஷன்ல கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்துக்கு பிறகு வர்றதுனால இதுல திமுக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இது வந்து எதுவும் பாதிக்காது பிரதர். டிஎம்கே வரது வாய்ப்பு இருக்கு. எப்பவுமே ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தல்னாலே. அது பெரும்பாலும் அப்படிதான். வாய்ப்பு இருக்கு, டிஎம்கே வர வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? Thanks.
Vikravandi இடைத்தேர்தல் குறித்து தான் நம்ம மக்கள் கிட்ட கருத்து கேட்டிருந்தோம். எல்லாரும் பரவாயில்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசியல் கட்சிகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லலாம். ஆனா மக்கள் இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகவும் அதிமுக மறைமுகமா கூட்டணி இருக்குமோ அப்படின்றத நிறைய பேர் வந்து சொல்ல முடிஞ்சது. அதே போல ஒரு சிலர் வந்து அது பாமகவுடைய கோட்டையாவும் இருக்கு, அதே சமயம் கள்ளக்குறிச்சி விவகாரமும் இப்போ நடந்து முடிஞ்சிருக்கிறதுனால மக்களுடைய எதிர்ப்பு இருக்கு, அதனால திமுகவுக்கு அவ்வளவு சுலபமான வெற்றி இல்லைன்ற கருத்தையும் சொல்றாங்க. அதே போல வழக்கமா எப்பவும் வந்து திமுக தான் ஒரு ஆளுங்கட்சி தானே இடைத்தேர்தல வந்து வெல்ல முடியும், அதனால இந்த முறை அவங்க தான் வெல்வாங்க அப்படின்ற கருத்தையும் சொன்னாங்க. இப்படி பல்வேறு கருத்துக்களை இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் வரக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல யார் ஜெயிப்பாங்க, யார் வெல்வாங்க அப்படின்றத சொல்லுங்க. அதே போல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு அந்த கட்சிக்கு நன்மையை பயக்குமா அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல தெரிவியுங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News Tamil இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.